Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. Naga Chaturthi Garuda Panchami எப்போது வருகிறது, வழிபட வேண்டிய நேரம், வழிபாட்டு முறைகளை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மனிதர்களின் வாழ்க்கையில் ஏற்படுற பலவிதமான துன்பங்களுக்கு பின்னாடி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு நாகத்தின் தோஷம்தான் காரணமாக இருக்கும், அல்லது குறைந்தபட்சம் ராகு கேதுவின் தாக்கத்தால் இருக்கும். நம்முடைய முன்னோர்களோ அல்லது நாமோ முந்தைய பிறவிகளில் ஏதாவது ஒரு நாகத்திற்கு துன்பம் ஏற்படுத்தியிருந்தாலோ அல்லது நாகத்தை அடித்திருந்தாலோ நாகங்களின் சாபங்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். நாகதோஷம் இருந்தால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் தடை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சிலரது குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக நாகங்களின் சாபம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆடி மாதம் வளர்பிறையில் வர சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்றும், அதற்கு அடுத்ததாக வரும் பஞ்சமி திதியை கருட பஞ்சமியாகவும் கொண்டாடுகிறோம். அதாவது நாகர் மற்றும் கருட பகவான் அவதரித்த தினங்களாக இந்த நாட்கள் கருதப்படுகின்றன. இந்த நாட்கள் நாகரையும் கருடரையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இதனால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் பலவிதமான துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இவை இரண்டுமே மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாகத்தான் கருதப்படுகின்றன. இறந்து போன தன்னுடைய சகோதரர்களின் உயிரை பெண்ணொருத்தி நாக சதுர்த்தி அன்று விரதமிருந்து மீட்டதாக புராண கதைகள் சொல்கிறது. பிரிந்த உயிரை கூட மீட்டு தரும் சக்தி படைத்தது என்பதால் நாகங்களால் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட இது சிறந்த நாளாகத்தான் கருதப்படுகிறது. இப்போது நாக சதுர்த்தி எந்த நாளில் வருகிறது, அந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றி பார்க்கலாம். நாக தோஷங்கள் மற்றும் நாக சாபங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அவற்றிலிருந்து விடுபட மிகவும் சிறப்பான நாள்தான் நாக சதுர்த்தி. இந்த ஆண்டு நாக சதுர்த்தி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. சதுர்த்தி திதி ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை இரவு 9:52 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 11:47 மணி வரை சதுர்த்தி திதி உள்ளது. இப்போது நாக சதுர்த்தி அன்று வழிபாடு செய்ய வேண்டிய நேரங்களை பார்க்கலாம். காலை 7:35 முதல் 8:55 வரையிலும், 10:35 முதல் 11:30 வரையிலும் உள்ளது. இதில் ராகு காலம் பகல் 1:30 3 மணி வரை உள்ளது. இந்த நேரத்தில் வழிபாடு செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். இப்போது நாக சதுர்த்தியின் வழிபாட்டு முறைகளை பற்றி பார்க்கலாம். நாக சதுர்த்தி என்று அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு சொல்லப்பட்டிருக்கும் 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற புற்று கோயிலோ அல்லது அரச மரத்தடியில் இருக்கிற நாகர் சிலைகளுக்கோ பால், மஞ்சள், பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்துவிட்டு வாசனை மிகுந்த வண்ண மலர்கள் சூட்டி வழிபட வேண்டும். நாக சதுர்த்தி தினத்தன்று நாகர்களின் புராணத்தை படித்து நாகராஜாவின் காயத்ரி மந்திரமான ஓம் சர்ப்பராஜாய வித்மகே நாகராஜாய தீமகி தன்னோ நந்தஹ் பிரச்சோதயாத் என்று கூறி நாகர்களை வணங்க வேண்டும். சர்ப்பங்களுக்கெல்லாம் தலைவனான நாகராஜனே, உங்களை வணங்குகின்றேன். நித்தமும் உங்களை நினைக்கும் இந்த அடியேனுக்கு ஆசி வழங்கி அருள் புரிய வேண்டுகிறேன் என்று வேண்டிக் கொண்டால் ராகு தோஷமும் நாகதோஷத்தால் ஏற்படும் அனைத்து பாதிப்புகளும் நீங்கும்.
கோயிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டில் நாகர் சிலை இருந்தால் அதற்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். நாகர் சிலை இல்லாதவங்க நாகத்தையே ஆபரணமாக அணிந்த சிவன், முருகன், பெருமாள், விநாயகர், அம்மன் போன்ற ஏதாவது ஒரு தெய்வத்தோட படம் கண்டிப்பாக நம்ம எல்லார்ட்டையுமே இருக்கும். அந்த தெய்வ உருவப்படத்திற்கு சிறிதளவு பால் படைத்து வழிபட வேண்டும். நாக சதுர்த்தி வழிபாட்டை ராகுகால நேரத்தில் செய்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதன் மூலமாக தலைமுறை தலைமுறையாக தொடரும் பாவங்கள் கூட நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. பிறகு அந்த பாலை எடுத்து கால்படாத மண்பாங்கான மரத்தடியில் ஊற்றிவிட வேண்டும். அப்படி மரத்தடி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வீட்டில் வளர்க்கிற தொட்டி செடியில் கூட இந்த பாலை ஊற்றி விடலாம். நாக சதுர்த்தியின் மறுநாள், அதாவது வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமி வருகிறது. இப்போது பஞ்சமி ஆரம்பிக்கும் நேரத்தை பார்க்கலாம். பஞ்சமி தேதி ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு 11:48 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 9ஆம் தேதி அதிகாலை 1:44 மணி வரையிலும் பஞ்சமி திதி உள்ளது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி முழுவதுமே பஞ்சமி திதி உள்ளது. அன்றைய தினத்தில் வழிபட வேண்டிய நேரத்தை இப்போது பார்க்கலாம். காலை 9 மணி முதல் 10:20 மணி வரையிலும், பகல் 12:05 முதல் 1:05 மணி வரையிலும் உள்ளது. கருட பஞ்சமி என்று கருடாழ்வாரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி கருடாழ்வாரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பய உணர்வு முற்றிலும் நீங்கி தைரியமான நபராக நம்மால் வாழ முடியும். அதே சமயம் எதிர்பாராத விபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாக்கவும் கருடாழ்வார் நமக்கு துணையாக இருப்பார். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த கருட பஞ்சமி என்று கௌரியை நாம் வழிபாடு செய்யும் பொழுது பல நன்மைகள் நமக்கு ஏற்படும். எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்கும். உங்கள் வீட்டில் கருடரின் படம் இருந்தால் அந்த படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது பெருமாளின் படத்தோட கருடாழ்வார் இருந்தாலும் அதையும் வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கௌரி அம்மனின் படத்தை வைத்தும் வழிபாடு செய்யலாம். பெருமாள் படத்தை வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் துளசி மாலை சாற்ற வேண்டும். அம்மனின் படத்தை வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் செவ்வரளி மலர்களை மாலையாக சாற்ற வேண்டும். பிறகு கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக படைத்து மனதார வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு கருட பகவானின் காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். நம்முடைய கர்மவினை காரணமாகத்தான் நாம் இந்த உலகில் பிறப்பெடுக்கின்றோம். ஒருவர் உயர்வதும் தாழ்வதும் அவருடைய கர்ம வினையால் அமையக்கூடிய ஜனனகால ஜாதக கிரக அமைப்பால் தான். நம்முடைய ஜனன ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை கூட நீக்கும் வல்லமை பொருந்தியதுதான் கருட பகவானின் இந்த காயத்ரி மந்திரம். விஷ ஜந்துக்களால் இருக்கும் ஜாதக தோஷங்கள் நீங்கும். நம்மை அறியாமலே கூட இந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நமக்குள் ஒரு சக்தி பிறக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. கருட பகவானின் காயத்ரி மந்திரம்: ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். கருட பஞ்சமி என்று இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் பய உணர்வு முற்றிலும் நீங்கும். திடீர் விபத்துக்களோ அல்லது கோர விபத்துக்களோ ஏற்படாமல் தடுக்கப்படும். இதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கும். கருட பஞ்சமி அன்று இந்த முறையில் வழிபாடு செய்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி தைரியத்துடன் செயலாற்றி வாழ்க்கையில் அனைத்திலும் வெற்றி பெறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.